விருச்சிகம்,
ஓம் விக்னேஸ்வராய நமக. நம குலதெய்வதாமணியப்ப சுவாமியே நம. பேரன்பு மிக்க 360 டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். பஞ்சமாதிபதி, அதாவது பாக்யாதிபதியாகிய சந்திர பகவான் பஞ்சமஸ்தானத்திலே செவ்வாய் பகவான் உங்கள் ராசிநாதனோடு சேர்ந்து அமரக்கூடிய காரணத்தினால பலமான யோகமும் எதிர்பார்த்த லாபத்தையும் இன்னும் மங்களத்தையும் சேர்த்து அடையக்கூடிய யோகம் பெற்ற விருச்சிகராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம், அதாவது நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் வைகாசி மாதம் 13ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை 26/5/2024 முதல் 1/6/2024 வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல கிரக அமைப்புகள். விருச்சிகராசி என்பதே உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி பகவானும், 5ஆம் இடத்தில் உங்கள் ராசிநாதனாகிய செவ்வாய் பகவான் அவரோடு ராகு பகவானும், 7ஆம் இடத்திலே சூரிய பகவானும் புத பகவானும் அவரோடு ஆட்சி பெற்ற சுக்கிர பகவானும் குரு பகவானும், லாபஸ்தானத்திலே கேது பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இதுதான் இந்த வாரத்திற்கான கிரக அமைப்புகள். உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதியாகிய சந்திர பகவான் 2, 3, 4, 5 ஆகிய இடங்களில் இந்த வாரம் முழுவதும் பயணிக்க காத்திருக்கின்றார். அப்போ பாக்கியாதிபதி 2ஆம் இடத்தில் அமர்றப்ப தன பாக்கியங்கள் பல்கி பெருகும். இதுதான் இந்த வாரத்திற்கான கிரக அமைப்புகள். முதல்ல சந்திராசமமோ வேதியோ இல்லாது இருந்தால் அந்த வாரம் சிறந்த வாரம். இந்த வாரத்தில் உங்களுக்கு சந்திராசிரமம் கிடையாது, வேதியும் கிடையாது. எண்ணிய செயல்கள் யாவும் இனிய சுபமாக நடக்கக்கூடிய அருமையான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. அப்போ ஒவ்வொரு நாளும் சுப பலன்கள் நிச்சயம் நம்ம கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரத்தில் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமைக்கு 26/5/2024 திதி தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி திதியும் பகல் 11:30 மணி வரை மூல நட்சத்திரமும் அதன் பின்பு பூர்வ நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய அந்த நாள் சுபமுகூர்த்த நாளாக வருகிறது. அதாவது இந்த ஞாயிற்றுக்கிழமைக்கு சுபமுகூர்த்த நாள். அன்று தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி. அடுத்து திங்கக்கிழமை 27/5/2024 திங்கக்கிழமைக்கு அன்று திதி அது மாலை 5 மணி வரை தேய்பிறை சதுர்த்தி திதியும் அதன் பின்பு பஞ்சமி திதியும் வருகிறது. அதுமாதிரி காலைல 10:30 மணி வரை பூராட நட்சத்திரம், அதன் பின்பு உத்திராட நட்சத்திரம், மரணயோகம் கூடிய நாளாக இந்த நாள் வருகிறது. அடுத்து 28/5/2024 செவ்வாய்க்கிழமைக்கு மதியம் 3:30 மணிக்கு மேலே சஷ்டி திதி வருகிறது. காலை 10 மணிக்கு மேலே திருவோண நட்சத்திரம் வருகிறது. அன்று சித்தயோகம் கூடிய நாள். அடுத்து புதன்கிழமை 29/5/2024 மதியம் 1:30 மணிக்கு மேலே சப்தமி திதி வருகிறது. காலை 8:30 மணிக்கு மேலே அவிட்ட நட்சத்திரம் வருகிறது. மரணயோகம் கூடிய நாள். இந்த நாள் கரி நாளாகவும் வருகிறது. அதே நேரத்தில் தேய்பிறை சஷ்டி திதியாகவும் வருகிறது. அடுத்து 30/5/2024 வியாழக்கிழமைக்கு கரெக்டாக பகல் 11:30 மணியிலேருந்து அஷ்டமி திதி ஆரம்பிக்கிறது. அன்று காலை 7 மணிக்கு மேலே சதய நட்சத்திரம் வருகிறது. அன்றும் மரணயோகம் கூடிய நாள், தேய்பிறை அஷ்டமி திதி. அடுத்து 31/5/2024 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலை 9 மணி வரை அஷ்டமி திதி இருக்கிறது. அதன் பின்பு நவமி திதி வருகிறது. அன்று முழுவதும் பூரட்டாதி நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள், கரிநாள். அடுத்ததாக ஆங்கில மாத பிறப்பு ஜூன் மாதம் பிறக்கிறது சனிக்கிழமை அன்னைக்கு 1/6/2024. திதி தேய்பிறை தசமி திதி, நட்சத்திரம் உத்திரட்டாய நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள். இதுதான் இந்த வாரத்திற்கான திதி வார யோக நட்சத்திர அமைப்புகள். விருச்சிகராசி என்பதை நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த வாரம் முழுவதுமே அருமையான வாரம். பணப்பொருளாதாரம் பல்கி பெருகும். பாக்யாதிபதி தனஸ்தானத்தில் அமரும் பொழுது நம்ம தெரிஞ்சுக்கங்க, காசு பணம் பொன் பொருள் சேர்க்கை நிறைய கிடைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. இது எல்லாத்தையும் விட சுக்கிர பகவானுடைய பார்வை உங்கள் ராசியில் படுறதுனால இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு ஃப்ளோட்டிங் மணி நிறைய கிடைக்கும். பொருளாதாரத்தில் இந்த ஏற்றம் கிடைத்தாலே உங்களுக்கு இந்த வாரம் சுபமான வாரமாக அமையும். அதன்படி இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு பண பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். கடன், நோய், வம்பு வழக்குகள் காணாமல் போய்விடும். கடன் கட்ட வேண்டியது, இஎம்ஐ வட்டி கட்டுறது, இதெல்லாம் சரியான முறையில் கட்டுறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. மதிப்பு, மரியாதை, கௌரவம் தானாக கிடைக்கும். தொழிலில் ஏற்றமே காண்பீர்கள். புது முயற்சிகள் செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இருக்கும் தொழிலை அபிவிருத்தி செய்தலும் வியாபாரத்தில் நுணுக்கங்களோடு கூடிய லாபங்களும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சக தொழிலாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். வியாபாரிகள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். அதனால் இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு தொழில், வியாபாரம், பொருளாதாரம் நல்ல பலனை கொடுக்கும். இதை விட ஒருபடி மேலே போய் உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரம் நல்ல வாரமாக அமைய வாய்ப்பு உண்டு. ஏன்னா இதுவரை இருந்து வந்த பணிச்சுமைகள்லாம் சற்று குறையக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தில் பணிச்சுமைகள் அதிகரித்தாலும் அவைகள் பகிர்ந்து அளிக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. மேலதிகாரிகளால் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அன்பும் அரவணைப்பும் நிச்சயமாக கிடைக்கும். உங்களுக்கு கீழ் பணிபுரியக்கூடிய நபர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். அதனால் உத்தியோகஸ்தர்களை பொறுத்தளவுக்கு லாபமான வாரமாக இந்த வாரம் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதுவரை இருந்து வந்த சுணக்கங்கள்லாம் மாறக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. ஒரே ஒரு விஷயம், உடல் சார்ந்த விஷயங்களில் மட்டும் சற்று கவனம் செலுத்துங்கள். ஏன்னா கூடுமான வரை இந்த வட்டம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷர் அல்லது வந்து டென்ஷன் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தேவையற்ற உணவுகளை தவிர்த்தல் இன்னும் நலம் தரும். சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய விருச்சிகராசி அன்பர்கள் அனைவருக்குமே சுப செய்திகள் கிடைக்கும். ஆனால் இந்த வாரம் முழுவதுமே ஒரு சுபமான வாரமாக அமையலை. ஏன்னா 3 நாள் வந்து மரணயோகம் கூடிய நாள், 2 நாள் கரி நாளாக வருகிற காரணத்தினால சுப செய்திகளை அடுத்த வாரத்தில் நீங்கள் உறுதிப்படுத்தினால் நன்றாக இருக்கும். இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு அவ்வளோ அளவுக்கு திருப்திகரமான வாரமாக இல்லை. ஆனால் அடுத்த வாரத்தில் சுபமங்கலத்தை எதிர்பாருங்க. மாணவர்களுக்கு இந்த வாரம் அருமையான வாரம். ஏன்னா அடுத்த வாரத்தில் வந்து உங்களுக்கு ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணிடுவாங்க. அதற்கான ப்ரிப்பேர் அப்புறம் இந்த வாரத்தில் பண்ணிக்கோங்க. நல்ல லாபங்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து மிக முக்கியமான விஷயம், பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு பலப்படும்.
இதுவரை இருந்து வந்த சுணக்கங்கள்லாம் மாறும். லாபமும் பலமும் அந்யோன்யமும் அன்பும் அரவணைப்பும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பெண்களுக்கு இந்த வாரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. குழந்தைகளால் யோகமும் குழந்தைக்கு யோகமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பொதுவாக அடுத்த வார வரும் காலகட்டங்களில் அடுத்த வாரத்தில் வந்து உங்களுக்கு குழந்தைகளுக்கு வந்து ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணுறதுனால நிறைய செலவுகள் வரையக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் இதை வந்து நீங்கள் இந்த வாரத்தில் கொஞ்சம் சரியான முறையில் பயன்படுத்திக்கலுங்க. ஏன் இந்த வாரத்தில் முதல் சொன்ன மாதிரி பாக்கியஸ்தானத்தில் அமரக்கூடிய யோகம் நல்ல பலன் கிடைக்கும், பணப்பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். அதனால் இதை பயன்படுத்தினீங்கன்னா இனி வரக்கூடிய காலகட்டங்களில் உங்கள் குழந்தைகளுக்கும் உங்களுடைய கணவருக்கும் உங்களுடைய உதவிகள் நிறைய தேவைப்பட போதும். அதனால் அதை கொஞ்சம் பயன்படுத்திக்கங்க. தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கு இந்த வாரம் நல்ல அருமையான கோல்டன் வாரம், நல்ல பண பொருளாதார நிறைய புழங்கும். அதே மாதிரி வந்து அழகு கலை, துணி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஆடை ஆபரணங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு, அதான் மோசம் மாதிரி அழகு கலை சார்ந்தவங்களுக்கெல்லாம் இந்த வாரம் நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதை பயன்படுத்தினால் பலன் நிச்சயமாக பலமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சுபமங்கலத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற பெண்கள் அனைவருக்குமே சுப செய்திகள் கிடைக்கும். தாய் வழி உறவுகளாலும் தந்தை வழி உறவுகளாலும் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கிற அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் சர்வ மங்களமும் கூர்ந்து இந்த வாரத்தை நீங்கள் பயன்படுத்திங்க. சுபமங்கலம் நம்ம முதல்ல சொன்ன மாதிரி வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகளும், புத்திரபாக்கியத்தை எதிர்பார்த்து காத்துக்கூடிய பெண்களுக்கு புத்திரஸ்தானங்களும் யோக பலமும் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பலமான இந்த வாரத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம்னு சொல்லி பார்க்குறப்ப ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ணுங்கள். சங்கடகர சதுர்த்தி வருகிறது. பஞ்சமி திதியில் ஆஞ்சநேயரையும் அதே மாதிரி பஞ்சமுக தெய்வங்களையும் வழிபாடு பண்ணுங்கள். தேய்பிறை அஷ்டமி திதியில் காலபைரவ வழிபாடு பண்ணுங்கள். இந்த வாரம் முழுவதுமே பயனுள்ள வாரமாக அமைய இனிய நல்வாழ்த்துக்கள்.